உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஸோ மார்கழி மாதம், ஏன்னா மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்திற்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ஸோ அப்போ என்னன்னாக்கா ஒன்பதாம் இடம் காலபுருஷ தத்துவத்திற்கு பாக்கியங்கள் நிறைந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆத்மகாரகனான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தை சஞ்சரிக்கிறது பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்களுக்கு வந்து மிகுந்த ஒரு சிறப்பான பலன்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடி இறைவனையோட இணைந்த ஒரு நிகழ்வு இந்த மாதத்தில் தான் இருக்கும். அப்போது இந்த காலகட்டம் தான் வந்து என்னென்னாக்கா பெண்கள் தங்கள் மனம் விரும்பிய விஷயங்கள், தங்களுடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம். அதனால தான் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள் வந்து மார்கழி மாதத்தில் வந்து காலையில் இந்த பச்சரிசி மாவில் கோலம் போடுவாங்க. அந்த கோலம் போடுவதே பார்த்திங்கன்னா கோலம் போடுவது பார்த்திங்கன்னா கற்பனை வளத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னு வச்சுக்க, நீங்கள் பெண்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கோலமும் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமும் அதில் இருக்குது. ஏன்னா இன்றைய மாடர்ன் சயின்ஸே சொல்லுது என்னென்னாக்கா மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா ஓசோன் மண்டலம் வந்து பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கும் விடிய காலையில் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த விடிய காலையில் அந்த விடிய காலையில் அந்த பெண்கள் எழுந்து அந்த கோலம் போடும்போது அந்த அபரிவிதமான அந்த பிராண சக்தி வந்து பெண்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த பிராணசக்தி கிடைக்கும். என்னங்க பிராணசக்தி கிடைச்சி என்னங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கால்கள் வந்து ரொம்ப வலிமையாது. ஆண்களுக்கு வந்து எப்போதும் என்னென்னாக்கா நம்ம சொல்லுவாங்க ஹார்ம் பவர் தான் ஆண்களுக்கு. ஸோ பெண்களுக்கு வந்து என்னென்னாக்கா கால்களில் தான் மிகுந்த பலம் அதிகம். அதனால தான் பெண்கள் வந்து கால்களை ரொம்ப பேணிக்கணும். அதனால தான் பெண்கள் ஆண்கள் நடைப்பயிற்சி காட்டிலும் பெண்கள் நடைப்பயிற்சி செய்யும்போது தான் அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த ஹார்மோனல் அந்த ஹார்மோனலுக்கான ஹார்மோன் சுரப்பிகளுக்கான வர்ம புள்ளிகள் பார்த்திங்கன்னா அதிகமாக காலில் தான் இருக்குங்க. ஏன்னா அந்த கால்கள் தூண்டப்படும் போது தான் அவங்களுக்கு கர்ப்பப்பை வந்து வலுவாக இருக்கும். எந்த ஒரு பெண்ணோட கர்ப்பப்பை வந்து நல்ல வளமாக செழிப்பாக இருக்கோ அவங்க குடும்பம் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை என்பதே இருக்காது. ஏன்னா இந்த கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய சிறிய சிறிய பாதிப்புகள் தான் வந்து பெண்களுடைய லைஃப்பில் கணவன் மனைவி பிரச்சனை, கணவனை கிடைக்காத குழந்தை பேர் பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை இவங்களுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம ஆன்மீகத்தை மட்டும் சொல்ல, ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்க அறிவியலும் தெரியும். ஏன்னா ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலை சொல்லணும் அப்படின்பதான் நம்மளுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறதுனால தான் எப்பொழுதும் ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலையும் புரிஞ்சிக்கும் போது நம்மளோட aanmeegam எவ்வளோ முக்கியத்துவம் பெறும் என்பதை நம்மளால் உணர முடியும். ஸோ அதனால தான் பெண்கள் இந்த காலத்தில் பச்சரிசி மாவில் கோலம் போட்டு பூசணி பூ வைப்பாங்க. ஏன்னா பூசணி பூ என்பது எதை குறிக்கும்னா உங்களோட சுவாதிஷ்டான சக்கரத்தை குறிக்கும். ஏன்னா சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்க அந்த மலர்கள் எப்படி விரியுமோ அதே மாதிரி உங்கள் சுவாதிஷ்டானம் விரியும் போது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கும், குழந்தை பேருக்கான பாக்கியங்களுக்கு உங்கள் மனம் விரும்பிய அந்த வாழ்க்கை துணையை அடைவதற்கான ஒரு அந்த வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால தான் இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து திருப்பாவையை பாடி அந்த இறைவனை அடைந்தாங்கன்னு சொல்லி நம்மளோட புராண கதைகள்லேயே நமக்கு இதுக்கான தெளிவும் விளக்கத்தையும் கொடுக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு கிரக நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி, கிரக மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் என்பதை விலாவரியாக டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி. ஸோ மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி சொல்லுவாங்க. ஸோ ஜென்ம சனி. ஸோ ஜென்ம சனி மீன ராசிக்கு கெட்டதை பண்ணுமா அப்படின்னா கெட்டதை பண்ணாது, நல்லது தான் பண்ணும். ஸோ என்ன மாதிரியான நல்லது பண்ணும்? இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்றைக்கோ செய்த முயற்சிகள், நீங்கள் ஏற்கனவே எடுத்த பழைய முயற்சிகள் வழியாக இந்த காலகட்டத்தில் நன்மையான நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஏழரை சனி காலத்தில் மீன ராசிக்காரருக்கு நடக்கக்கூடிய கெட்டதுன்னு பார்த்தீங்கன்னா விரயங்கள் ஏற்படும். அதே சனி பகவான் தான் பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணத்தையும் தூண்டுவார். ஸோ அப்போ வெளி விரயம் செய்கிறதா வெளிநாடு பயணம். நீங்கள் இதே வெளிநாடு பயணம் போயிட்டீங்க, வெளியூர் பயணம் போயிட்டீங்க, அப்போ உங்களுக்கு லாபம் மன மகிழ்ச்சியை கொடுத்துருவார். குறிப்பாக வேலையில் சார்ந்த விஷயத்துக்காக வெளியூர் வெளிநாடு பயணங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது இந்த காலகட்டத்தில். அதுக்காக பயணத்துக்காக சிறிய விரயங்கள் செய்வது, அந்த பயணத்தின் வழியாக மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை கொடுத்துருவார். அப்போ பயணத்தின் வழியாக இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஆதாயமும் லாபம் இருக்குது என்பதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னாவே இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தொழில் சார்ந்த முயற்சி, தொழிலை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க, வேலை சார்ந்த விஷயத்தை பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மீடியா துறையில் இருக்க மீன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அபரிவிதமான ஒரு வளர்ச்சி என்பது இருக்குது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய விஷயம் எல்லாமே ரொம்ப ஹைலைட்டடாக மாறிடும். அப்போ ஹைலைட்டடாக மீடியா துறையில் வந்து ஹைலைட் ஆயிடுச்சுன்னா தான் வருமானமே. அப்போ மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி என்பது இருக்கும். நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அந்த வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். குறிப்பாக எல்லாமே நைட்டில் தான் வைப்பாங்க. ஸோ அப்போ வந்து தூக்கமின்மை அந்த ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக வரும். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மீடியா துறையில் இருக்க மீனராசிக்கு வந்து அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கும். நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த பட வாய்ப்புகள் எல்லாமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் ஷூட்டிங் வைப்பாங்க.
ஸோ அப்போ என்னன்னாக்கா இது இதுதான் ஒரு விஷயங்கள். ஸோ அப்போ அந்த விஷயங்கள் உங்களை நம்ம தான் நம்மளோட விஷயங்களை ஷெடியூல் பண்ணிக்கணும். கிரகங்கள் நமக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தரும், வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வது என்பது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் என்னென்னாக்கா முறையான தூக்கத்தை மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வச்சுக்கணும். நீங்கள் தூக்கமின்மையால் மட்டும்தான் உங்களுக்கு உடல் உபாதைகளும் பிரச்சனைகளும் வரும். ஸோ படிக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமான படிப்பு அந்த சுமை வந்து இருக்கும். நிறைய விஷயங்களை இந்த காலத்தை கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை ஒரே டைமில் படிப்பாங்க. அப்போ ஒரு அழுத்தம் என்பது ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே டைமில் ரெண்டு சப்ஜெக்ட் படிப்பாங்க. ஒரே டைமில் இந்த ஹோம்ஒர்க் அந்த ஹோம்ஒர்க் ரெண்டு மூணு ப்ராஜெக்டை கொடுப்பாங்க. ஸோ இதனால் வந்து ஒரு அழுத்தம் ஏற்படுமானா கண்டிப்பாக அழுத்தம் ஏற்படும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலத்தில் எடுத்த முயற்சிகளில் கையில் இருக்கக்கூடிய ஃபோனு பத்திரமா வச்சுக்கணும். நிறைய பேர் முயற்சி எடுத்திருப்பாங்க, முயற்சி முயற்சியின் வழியாக கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பெண்கள் சார்ந்த விஷயத்தில் நிறைய மீனராசிக்காரர்கள் ஏதாவது சிறிய அவப்பெயரை சந்திக்கலாம். மேலும் கையில் இருக்கக்கூடிய ஃபோனு டம்மு டம்முன்னு கீழே விழும், ஃபோனு உழுந்து டிஸ்பிளே உடையிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் ஏற்படும். ஸோ நான்கில் இருக்கக்கூடிய குரு பகவான் அம்மா மூலயமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை வாங்கினீங்க, தொழிலில் அவ்வளோ ஒரு நல்லது நடக்கும். ஆனால் வீட்டில் வந்து எவ்வளோ பணம் வச்சாலும் தங்காது, உடனே எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும். தொழிலில் முதலீடு போடுவாங்க, இல்லை தங்கத்தை வாங்கிடணும். நிறைய பேர் மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா புதிய தங்கத்தின் மீது முதலீடு செய்வாங்க. தங்க நகை வாங்கலாம், இந்த காலத்தில் ரேட்டு வந்து ஏறிக்கினே போகுது, டக்குன்னு வாங்கிடுவோம், முதலீடு செய்வாங்க. தங்கத்தின் மீது முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் முதலீடுகளை நிறைய செய்வாங்க. இது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சீட்டு போடுறது அப்படின்ற மாதிரி சீட்டு போடுவாங்க. சீட்டு போடுறது இல்லை ஏதாவது ஒரு டெபாசிட் எஃப்டி போட்டு டெபாசிட் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள். இதில் வீட்டில் மீனராசிக்காரர்கள் வீட்டில் பணம் தங்காது. எவ்வளோ வச்சுருந்தாலும் அதாவது செலவு பண்ணிடுவோம். அதை வந்து சுப விரயமாக மாற்றிக்கொள்வது தான் நாம் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய மீடியா துறையில் இருக்கவங்க தூக்கமின்மையால் ஒரு அவதி வரும். தூக்கமின்மையால் நிறைய சில பேருக்கு அலர்ஜிஸ்லாம் ஏற்படும். ஸோ அதை சரியாக முறையான தூக்கத்தையும் உணவு பழக்கத்தையும் கண்டிப்பாக வச்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அவசர அவசரமாக சாப்பிட்றது, வேக வேகமாக சாப்பிட்றது, டைமே இருக்காது. மீனராசிக்கு இருப்பது அடித்து டக்கு டக்கு டக்குன்னு சாப்பிட்டுப்பார். அரை செகண்ட் ஒரு நிமிஷம் தான் டைம் கிடைக்கும், என்னவோ வெட்டி முறிச்சிடுற மாதிரி. ஸோ அதனால் என்னென்னாக்கா பொறுமையாக நிதானத்துடன் சாப்பிட பழகுங்கள். பேசும்போதும் அப்படி தான் பேசும். அவசர அவசரமாக எவனா பற்றியாவது பேசிட்டு போயிடுறது, வேக வேகமாக பேசுகிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்போது அப்போ உங்கள் பேச்சில் ஒரு நிதானத்தன்மை இருக்காது, பேச்சில் ஒரு தடுமாற்றங்கள் இருக்கும். நீங்கள் பேச வேண்டியதை மாற்றி பேசக்கூடிய வாய்ப்புலாம் வரும். ஸோ இதனால் கூட சில பேருக்கு என்னப்பா அவரா ஏதாவது ஒன்று வளருவார் அப்படின்ற மாதிரி சிறிய அவப்பெயர்கள் வரலாம். இல்லை பேச வேண்டியதை மாற்றி பேசிட்டு அதனால் ஒரு அழுத்தமும் வரும்.
ஸோ அதனால் மீனராசிக்காரர்கள் பேச்சில் கவனம் தேவை, நிதானம் தேவை. ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய மீனராசிக்காரர்கள் இந்த முட்டி வலி வரும். முட்டியில் ஒரு அழுத்தம், எலும்பு தேய்மானம்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அது குளிர்ச்சியில், இந்த காலகட்டத்தில் குளிர்ச்சியினால் முட்டியில் அந்த ஜவ்வு சுருங்குவது ஏற்படும். உடனே எலும்பு தேஞ்சு போயிடுச்சு, உடனே நீங்கள் அப்படிலாம் மருத்துவ டாக்டரை போய் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு மாதம் அந்த இடத்துல நீங்கள் வெப்பமான ஒரு சூட்டை வந்து ஒத்தரம் வச்சிங்கன்னா கூட சரியாயிடும். இல்லைன்னா டாக்டரை போய் பார்த்து சரியான சிகிச்சை எடுத்துக்கிறதுக்கு அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த முட்டியில் இருக்கக்கூடிய சவ்வு சுருங்கும், சுருங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முட்டி தேஞ்சு போயிடுச்சுன்னு எக்ஸ்ரே எடுத்தால் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் முட்டி ஜவ்வுலாம் சுருங்காது. ஸோ அது சூழலுக்கு ஏற்ற மாதிரி விரிவடையும் செய்யும், சூழ்நிலை சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி விரிவடையும் செய்யும், சுருங்கவும் செய்யும். ஸோ அதனால் குளிர்ச்சியினால் அது சுருக்கம் ஏற்பட்டிருக்கு என்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் சுற்றுற சுடு தண்ணி ஒத்தரம் வச்சாலும் சரியாகும். இல்லை ஏதாவது மருத்துவத்தில் நீங்கள் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. மேலும் என்னென்னாக்கா நிறைய பேருக்கு என்னங்க அதிகப்படியான பயம், கவலையினால் இந்த சிறுநீரக சார்ந்த விஷயம், அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு யூரின் போகிறதுல சில உபாதைகளும் ஏற்படும். அதுவும் கொஞ்சம் கவனம் கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா இது எல்லாமே வந்து உங்கள் தூக்கமின்மையால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ தூங்குனீங்கனாவே இந்த விஷயம் எல்லாமே சரியாயிடும். இல்லை அதிகமான பயம், கவலை, இந்த மாதிரி உணர்வாலையும் இந்த அதிகமாக யூரின் போகிறது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வயதானவங்களுக்கு இந்த விஷயங்கள் ஏற்படும். யூரின் சிறுநீரக பையில் வந்து தொற்று ஏற்படும். அதனால் ஒரு அழுத்தம், டிப்ரெஷன் இருக்கும். செய்யக்கூடிய வேலையை முழுசாக செய்ய முடியாது, ஒரு பதட்டத்தோடு செய்யக்கூடிய சூழல் இல்லாமல் இருக்கும். ஸோ இது எல்லாமே சூழ்நிலைகளாக ஏற்படக்கூடிய விஷயங்கள். இது எல்லாமே மாறுமானால் கண்டிப்பாக மாறும். ஒன்று ரெண்டு மாதத்துக்குள்ளே எல்லாமே மாற்றம் தேவைப்பட்டால் மருத்துவம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா மீனராசிகரை நல்லா தூங்குங்க. இதுதான் உங்களுக்கு பரிகாரம். தூங்குனாவே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.